வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலைக்கு வராவிட்டால் பெற்றோருக்கு S M S, தரம் பதிமூன்று வரை கல்வி கட்டாயம், கல்விதான் குடும்பத்தை கரைசேர்க்கும் ஜனாதிபதி அறிவிப்பு. சிரந்தி நாமலிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் மீண்டும் அழைப்பு, ராஜபக்சர்களை தொடரும் சிக்கல். பாடப்புத்தக சர்ச்சை, இது திட்டமிட்ட செயலா? அமைச்சின் செயலாளர் மீதும் சந்தேகமா என நீதிபதி கேள்வி. கையடக்க தொலைபேசி கேட்ட சிறுமி கோபத்தில் கொலை செய்த தந்தை, காலியில் பரபரப்பு. டித்வாவினால் பாதிக்கப்பட்ட எழுபது சதவீதமானோருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது, அரசாங்கம் தகவல். சுரங்கம் இடிந்து விழுந்து இருநூறிற்கும் மேற்பட்டோர் பலி, கொங்கோவில் பெரும் சோகம்.
உள்நாட்டு செய்திகள்.
பிள்ளை பாடசாலைக்கு வராவிட்டால் பெற்றோருக்கு S M S அனுப்பப்படும் எனவும், எந்த ஒரு பிள்ளையும் தரம் பதிமூன்றை நிறைவு செய்யாது பாடசாலையை விட்டு வெளியேற இடம் கொடுக்க மாட்டோம் எனவும், வீட்டில் ஒரு பிள்ளை கல்வி கற்றால் முழு குடும்பமே கரை சேரும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்த அவர்,
දරුවා පාසලට ආවේ නැත්නම් දෙමව්පියන්ට S M S පණිවිඩයක් කරනවා දරුවා පාසලට ආවේ නැහැ කියලා. ඒ වගේම අපි අපේක්ෂා කරනවා ප්‍රාදේශීය ලේකම් මට්ටමින් යම් නිලධාරි කණ්ඩායමක් පත් කරන්න. දරුවා පාසලට ආවේ නැත්නම් ඒ නිලධාරි මහත්මයාට යනවා මේ දරුවා පාසලට ආවේ නැහැ කියලා. දවස් දෙක තුනක් එක දිගට ආවේ නැත්නම් ඒ දරුවට මොකද වුනේ කියලා බලන්න. නැවත ඒ දරුවා පාසල් ගෙනියන්න. එක දරුවෙක්වත් අවුරුදු දහතුනේ අධ්‍යාපනයෙන් තොරව පාසලෙන් එළියට වැටෙන්න බෑ. ඒක අපේ අපේක්ෂාව.
ஒரு பிள்ளை தொடர்ச்சியாக இரண்டு அல்லது மூன்று நாட்கள் பாடசாலைக்கு வரவில்லை என்றால் அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை அந்த அதிகாரிகள் விசாரிக்க வேண்டும். பதிமூன்று ஆண்டுகள் கல்வி கற்காமல் ஒரு பிள்ளை கூட பாடசாலையை விட்டு வெளியேற முடியாது. அதுவே எமது எதிர்பார்ப்பு. மேலும் கல்வி மறுசீரமைப்புகளில் பல முக்கியமான விடயங்களை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். பாடத்திட்டத்தின் பழைய தன்மையை நவீன உலகின் புதிய அறிவுடன் இணைத்து கல்வியில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டுவர நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதன்போது ஒன்று முதல் ஐந்து, ஆறு முதல் ஒன்பது, ஒன்பது முதல் பதினொன்று, பதினொன்று முதல் பதிமூன்று என்ற நான்கு பிரிவுகளின் கீழ் செயற்பட உள்ளோம். அந்த நான்கு பிரிவுகளுக்குள் தொடர்ச்சி உள்ளது. இந்த கல்வி மறுசீரமைப்பின் கீழ் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பிள்ளைகளின் கல்வி அறிவு உருவாகும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதன்படி இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் நாடு முழுவதும் மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்பயிற்சி மையங்கள் நிறுவப்படும். இதற்காக சட்டத்தில் திருத்தம் செய்யவும் விரிவுரையாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்கவும் தேவையான உபகரணங்களை வழங்கவும் திட்டமிட்டுள்ளோம். முதல் முறையாக தொழிற்பயிற்சி கல்விக்காக எண்ணூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம். இதற்கிடையில் எந்த நேரத்திலும் ஏதாவது செய்ய காத்திருக்கின்றவர்கள் சிலர் இருந்தனர். அவர்கள் மிகவும் தவறான கருத்துக்களை உருவாக்க தொடங்கியுள்ளனர். வீதி அமைக்கும் போது அப்படி செய்தால் வீதியை அமைப்போம், அது அகற்றப்படாது.
ஆனால் இது பிள்ளைகளின் கல்வி தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவு என்பதால் ஒரு குறிப்பிட்ட குழுவினரிடையே சந்தேகங்களை வைத்து இதை முன்னோக்கி எடுத்துச் செல்ல முடியாது. எனவே அடுத்த ஆண்டு ஆறாம் ஆண்டு தொடர்பான மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பெற்றோரின் முழு நம்பிக்கை தேவை. எனவே பொதுமக்களின் முழு நம்பிக்கையுடன் இதை செயல்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பு. முதலாம் தரத்திற்கான புதிய கல்வி மறுசீரமைப்புகள் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்படும். ஆறாம் ஆண்டு தொடர்பான மறுசீரமைப்புகள் அடுத்த ஆண்டு ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. மேலும் அதற்கான ஒரு பாரிய திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதுடன் இதில் தேவையான விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் பெற்றோருடனான சந்திப்புகள் உள்ளடங்கும். நமக்கு கருணை உள்ள நல்ல பிரஜை தேவை. உலகை வெல்லக்கூடிய ஒரு பிரஜை அவசியம். மேலும் தனது குடும்பத்தை கட்டியெழுப்பக்கூடிய பிள்ளை நமக்கு தேவை. வறுமை என்பதுதான் பெறும் கல்வியின் அளவை பொறுத்து தீர்மானிக்கப்படுகின்றது. எனவே இந்த கல்வி சீர்திருத்தங்களின் நோக்கங்களில் ஒன்று கிராமப்புற மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதாகும். கல்வியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சகாப்தம் நமக்கு தேவை. கிராமப்புற மக்களை சுழற்சி வறுமையிலிருந்து விடுவிப்பதற்கான முக்கிய வழி கல்விதான். அதனால் நாங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். முப்பத்தி எட்டாயிரம் மாணவர்கள் காப்போத சாதாரணதர பரீட்சையை எதிர்கொள்ள முன்பே பாடசாலையை விட்டு வெளியேறுகின்றார்கள். சிறைச்சாலைகளில் உள்ளவர்களில் சுமார் எழுபத்தி நான்கு வீதம் பேர் பத்தாம் வகுப்பு வரை கல்வி கற்காதவர்கள். அவர்கள் குற்றங்கள் மற்றும் போதைப் பொருட்களில் தொடர்புபட்டுள்ளனர். எனவே சாதாரணதர பரீட்சைக்கு முன்பே பாடசாலையை விட்டு வெளியேறுவதை நிறுத்த வேண்டும். சாதாரணதர பரீட்சைக்கு பிறகு அவர்களில் பெரும்பாலானோர் பாடசாலையை விட்டு வெளியேறுகிறார்கள். சிலர் காப்போத உயர்தரத்திற்கு தோற்றுகிறார்கள். அதில் சித்தி பெற்ற பிறகு ஒரு குழு பல்கலைக்கழகங்களுக்கு செல்கின்றது. அதுதான் நம் நாட்டின் கல்வி பாதை. ஆனால் நாங்கள் தேர்ந்தெடுத்த கல்வி பாதை அதுவல்ல. ஒவ்வொரு பிள்ளைக்கும் பதிமூன்று ஆண்டுகள் கட்டாய கல்வியை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு. இன்று நாங்கள் ஒரு திட்டத்தை தொடங்கியுள்ளோம். பிள்ளை பாடசாலைக்கு வரவில்லை என்றால் பிள்ளை பாடசாலைக்கு வரவில்லை என்று பெற்றோருக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படும். அதன்படி பிரதேச செயலக மட்டத்தில் அதிகாரிகள் குழு நியமிக்கப்படும்.
ඒ ගම්වල කියමනක් තියෙනවා, ගෙදර කොල්ලෙක් ඉගෙන ගත්තොත් ගෙදරම ගොඩ යනවා කියලා. එක දරුවෙක් ඉගෙන ගත්තොත් ගෙදරම ගොඩ යනවා. නිසා අධ්‍යාපනය තමයි අපේ ආණ්ඩුවේ වැඩිම අවධානය යොමු කරලා තිබෙන්නේ. අපේ අධ්‍යාපනයේ තිබෙන ප්‍රශ්නයක් තිබෙනවා. මම දත්ත අරගෙන බැලුවා. ඕ ලෙවල් විභාග ලියන්න කලින් ළමුන් තිස් අට දහක් පාසල් හැර යනවා. ඕ ලෙවල් විභාග ලියන්න කලින්. පළවෙනි පන්තියට පරණ ඒ ඒ කාලේ තුන් ලක්ෂ විසිදහක් විතර, දැන් දෙලක්ෂ අසූදහක් විතර ඇතුල් වෙන්නේ. තුන් ලක්ෂ විසිදහක් විතර ඇතුල් වෙනකොට ළමයි තිස් අට දහක් ඒකෙන් ඕ ලෙවල් ලියන්න කලින් අත්හැර යනවා. අපි බන්ධනාගාරගත වූ අයගෙන් බැලුවා. ඒකෙන් සියයට හැත්තෑ හතරකට ආසන්න ප්‍රමාණයක් දහය පන්තියට යටින් ඉන්න අය. එනිසා ඒගොල්ලෝ අපරාධ වලට සම්බන්ධ වෙනවා, මත්ද්‍රව්‍ය වලට සම්බන්ධ වෙලා තිබෙනවා. ඒ නිසා මේ ඕ ලෙවල් වලට පෙර පාසල් හැර යන එක නතර කරන්න. ඊළඟ ඕ ලෙවල් වලින් තව විශාල ප්‍රමාණයක් පාසල් හැර යනවා. ඊට ඉතුරු වෙච්ච ප්‍රමාණයක් තමයි ඒ ලෙවල් වලට යනවා. ඒ ලෙවල් වලින් යම් පාස් වෙන ප්‍රමාණයක් විශ්වවිද්‍යාලය යනවා. ඔක තමයි අපේ අධ්‍යාපන මාවත. නමුත් අපි තෝරන අධ්‍යාපන පාර ඒක නෙවෙයි. අනිවාර්ය ලෙස අවුරුදු දහතුනක අධ්‍යාපනය ලබා දෙන එක ආණ්ඩුවේ වගකීමක්.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷவுக்கும் அவரது மகனும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷவுக்கும் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் சிறிலிய என்ற பெயரில் பயன்படுத்திய வங்கி கணக்கு தொடர்பில் போலீஸ் நிதி குற்றவியல் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக சிரந்தி ராஜபக்ஷ ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் தனிப்பட்ட விடயம் காரணமாக சிரந்தி ராஜபக்ஷ ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகவில்லை. இதனால் பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு சிரந்தி ராஜபக்ஷவுக்கும் நாமல் ராஜபக்ஷவுக்கும் மீண்டும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்ச்சைக்குரிய கல்வித் தொகுதி தொடர்பில் பயிற்சியளிக்கப்பட்ட ஆசிரியர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற்று அது தொடர்பான விசாரணைகளை விரைவில் முடிக்குமாறு கங்கடவில நீதவான் ருவாந்திகா மாரசிங்க நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டார். விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு அறிவித்த போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் ஆறு ஆங்கில பாடத்தொகுதியில் சிறுவர்களுக்கு பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பில் அத்திணைக்களம் கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தில் விடயங்களை அறிக்கையிட்டிருந்ததுடன் நீதிமன்றத்தின் அறிவிப்புக்கு அமைய விசாரணைகளின் முன்னேற்றத்தை அதன் அதிகாரிகள் நேற்று நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர். வழக்கின் இடையீட்டு தரப்பு சார்பாக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மந்தகதியில் முன்னெடுப்பதாக குற்றம் சாட்டினார். கல்வி அமைச்சர், அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் பொறுப்பு கூற வேண்டிய இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு அதிகாரிகளின் சேவையை மட்டும் இடைநிறுத்தி இதனை ஒரு சாதாரண செயலாக காட்ட முனைந்ததாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் சர்ச்சைக்குரிய தொகுதியின் ஐம்பத்தொன்று மற்றும் ஐம்பத்தி இரண்டாம் பக்கங்களில் குறித்த இணையதளம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கையில் அந்த பக்கங்கள் நாற்பத்தேழு மற்றும் நாற்பத்தி எட்டு என குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். விசாரணை அதிகாரிகள் அத்தொகுதியொன்றை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து சர்ச்சைக்குரிய இணையதளம் தொகுதியின் நாற்பத்தேழு மற்றும் நாற்பத்தி எட்டாம் பக்கங்களிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கையில் உள்ள தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி அச்சிடப்பட்ட ஒன்று எனவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் ஆசிரியர்களுக்கு பயிற்சியளிக்க பயன்படுத்தப்பட்ட தொகுதி அதுவல்ல எனவும் வேறொரு தொகுதியையே அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளதாகவும் இடையீட்டு தரப்பு சட்டத்தரணிகள் மீண்டும் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். அந்த இரண்டு தொகுதிகளையும் சான்று பொருட்களாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு இதன்போது நீதவான் உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பில் இரண்டு அதிகாரிகளின் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது ஏன் என பின்னர் நீதவான் அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த விசாரணை அதிகாரிகள் தொகுதியை தயாரித்த இரண்டு அதிகாரிகளே இவ்வாறு பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சின் உள்ளக விசாரணையின் அடிப்படையில் இது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
சர்ச்சைக்குரிய சம்பவத்தின் போது கடமை ரீதியான கவனக்குறைவு ஏற்பட்டுள்ளதா அல்லது வேண்டுமென்றே செய்யப்பட்ட செயலா, இதன் மூலம் பொதுச்சொத்து துஷ்பிரயோகம் இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் இத்தொகுதி தொடர்பில் பயிற்சி பெற்ற ஆசிரியர்களிடம் வாக்குமூலம் பெற்று விசாரணைகளை விரைவாக முடிக்குமாறு நீதவான் அந்த சந்தர்ப்பத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்தார். சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சின் செயலாளர் மீது சந்தேகம் நிலவுமாயின் அவரும் இதில் ஒரு சாட்சியாளராக இருக்க வேண்டும் எனவும் நீதவான் இதன் போது கூறினார். அத்துடன் விசாரணைகளின் முன்னேற்றத்தை எதிர்வரும் பிப்ரவரி இருபதாம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கையிடுமாறும் கங்கொடவில நீதவான் ருவாந்திகா மாரசிங்க உத்தரவிட்டார். கையடக்க தொலைபேசி ஒன்று தொடர்பில் நேற்றிரவு ஏற்பட்ட தர்க்கம் முற்றியதில் தந்தை தனது மகளை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு உயிரிழந்தவர் காலி உரகஸ்மங் ஹந்திய தெல்கடை பிரதேசத்தைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய சிறுமியாவார். உயிரிழந்த சிறுமிக்கும் தந்தைக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த தர்க்கத்தின் போது தந்தை கூரிய ஆயுதத்தை கொண்டு தாக்கி இந்த கொலையை செய்துள்ளமை முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த மகள் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். சந்தேக நபரான தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுமியின் சடலம் எல்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் உரகஸ்மங் ஹந்திய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதே நேரம் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு சமூக ஊடகங்களுக்கான அணுகலை கட்டுப்படுத்துவது குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பில் ஏற்கனவே கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் கைபேசி பயன்பாட்டை முழுமையாக நிறுத்த வேண்டும் என அரசாங்கம் ஏற்கனவே முன்மொழிந்துள்ள நிலையில் அதற்கு இணையாக சமூக ஊடக பயன்பாட்டையும் தடை செய்வது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று கல்வி அமைச்சு, மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு ஆகியவை இணைந்து பிள்ளைகள் மீதான சமூக ஊடகங்களின் தாக்கம் குறித்து தேசிய மதிப்பீடு மற்றும் கொள்கை மீளாய்வை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்தார்.
අද ලංකාවේ බොහොමයක් පවුල්වලට ඍජුවම බලපාන විෂයක් තමයි තම දරුවන්ට සමාජ මාධ්‍යෙන් ඇතිවන බලපෑම සහ දරුවන්ගේ ආරක්ෂාව සඳහා ඔවුන් කුමක් කළ යුතුද යන්න. මුලින්ම මම පැහැදිලි කරන්න ඕන දෙයක් තියෙනවා. මෙයට පිළියම වන්නේ දරුවන්ට තාක්ෂණයට ප්‍රවිෂ්ඨ වීම ඇහිරීමක් විය යුතු නැහැ. සමාජ මාධ්‍ය හරහා ඉගෙනීම, නිර්මාණාත්මක හැකියාව වර්ධනය, සන්නිවේදනය වගේ හොඳ පැති ගණනාවක්ම තියෙනවා. නමුත් ඒකම අපි පිළිගන්න ඕන යථාර්ථයක් තියෙනවා. අපේ දරුවන්ට අන්තර්ජාල පරිසරය බොහෝ අවස්ථාවල අනාරක්ෂිත, අධික ලෙස ඇබ්බැහිවීම කර ඇති කරන සහ මානසික පීඩාකාරී පරිසරයක් වෙලා තියෙන අවස්ථාද අපි හැමතැනින්ම දකින්නට ලැබෙනවා.
பெரும்பாலும் எமது பிள்ளைகளுக்கு இணைய சூழல் பாதுகாப்பற்றதாகவும் அதற்கு அடிமையாகும் பழக்கத்திற்கும் மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் ஒன்றாகவும் காணப்படுகிறது. அதன் பாதகமான விளைவுகளால் பிள்ளைகளின் தூக்கம், கல்வி, நட்பு மற்றும் உள ஆரோக்கியம் போன்றவை பாதிக்கப்படுகின்றன. இதற்கு அடிமையாகும் பழக்கத்தை நிறுத்த முடியாத சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்றன. மேலும் அதை நிறுத்த முயற்சிக்கும் போது பிடிவாதம், கோபம் மற்றும் கூச்சலிடுதல் போன்ற நிகழ்வுகளை நாம் கண்டிருக்கின்றோம். இந்த சிக்கல்கள் அவர்களின் கற்றல் மற்றும் மனநிலையை பாதிக்கிறது. பிள்ளைகள் மன அழுத்தத்திற்கு ஆளாகி தன்னம்பிக்கை இழந்து துன்பப்படுவதை நாம் கண்டிருக்கின்றோம். இணையவழி மிரட்டல்கள் என்பது மற்றொரு பாரிய அச்சுறுத்தலாகும். மேலும் வயதுக்கு பொருத்தமற்ற வன்முறை, பாலியல் அல்லது ஆபத்தான விடயங்கள் போன்றவற்றால் பாதிக்கும் வாய்ப்பும் உள்ளது. தீங்கு விளைவிக்கும் விடயங்களை மீண்டும் மீண்டும் தூண்டுவதோடு அதற்கு அடிமையாகும் பயன்பாடுகளையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று பிள்ளைகளுக்கு ஆபத்தான விடயங்களை தூண்டும் சில இணையவழி விளையாட்டுகளும் உள்ளன. அந்த தூண்டல்களின் உச்சக்கட்டமாக சில நேரம் தற்கொலை செய்யும் மனநிலை கூட உருவாகின்றன. எனவே பல நாடுகளில் இணைய பயன்பாடு தொடர்பில் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வது தேசிய முன்னுரிமையாக மாறியுள்ளது. இது அரசாங்கத்தால் மாத்திரம் தீர்க்கப்படக்கூடிய ஒரு பிரச்சினை அல்ல. பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பிள்ளைகள் உட்பட அனைத்து தரப்பினரும் இதற்காக ஒன்றிணைய வேண்டும். இது நமது பிள்ளைகள் தொழில்நுட்பத்தை முழுமையாகவும் பாதுகாப்பாகவும் பயன்படுத்தக்கூடிய சூழலை உருவாக்க உதவும் என்றார். டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் எழுபது சதவீதமானோருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டார இதுகுறித்து தெரிவிக்கையில், இதுவரை ஒரு லட்சத்து பதினையாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு இந்த பணம் சென்றடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறு வணிகங்கள் மற்றும் கைத்தொழில்களை மீள கட்டியெழுப்புவதற்கும் நிலைநிறுத்துவதற்கும் அரசாங்கம் நட்டையீடு வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய வவுனியாவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட அறுபத்தி மூன்று சிறு கைத்தொழிலாளர்கள் மற்றும் தொழில் முயற்சியாளர்களுக்கு ரூபாய் பன்னிரண்டு தசம் ஆறு மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சினால் இந்த நிதி விநியோகம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த கொடுப்பனவு திட்டமானது சூறாவளியினால் வாழ்வாதாரத்தை இழந்த சிறு தொழில் முயற்சியாளர்களின் பொருளாதார மீட்சிக்கு முக்கிய ஒத்துழைப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரம் டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட தொழில்களை மீள கட்டியெழுப்புவதற்கு தேவையான உதவிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தொழில்துறை பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக நகரத்தில் நடைபெற்ற கண்காட்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட பிரதி அமைச்சர், இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட தொழிற்சாலைகளுக்கு ஏற்பட்ட முழுமையான நஷ்டத்தை ஈடு செய்வதற்கு அரசாங்கத்திடம் நேரடி பொறிமுறை எதுவும் இல்லை என குறிப்பிட்டார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த சதுரங்க அபேசிங்க, வீழ்ச்சியடைந்த தொழிற்சாலைகளுக்கு கடன் வசதிகள் மற்றும் கடன் திருப்பிச் செலுத்த கால அவகாசம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மீள கட்டியெழுப்ப வேண்டிய தொழிற்சாலைகளுக்காக தொழில்துறை அமைச்சு தலையிட்டுள்ளதுடன் குறிப்பாக சுமார் இருநூறு பாரியளவிலான தொழிற்சாலைகளுடன் நெருக்கமாக செயற்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் ஏற்பட்ட நஷ்டத்தை முழுமையாக ஈடு செய்யக்கூடிய பொறிமுறை இல்லாததால் காப்புறுதி நிறுவனங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குதல், மீள கட்டியெழுப்புவதற்கு தேவையான இயந்திரங்களை பெற்றுக் கொடுக்க தலையிடுதல் போன்ற பணிகளை தொழில்துறை அமைச்சு முன்னெடுத்து வருவதாகவும் பிரதி அமைச்சர் வலியுறுத்தினார். அத்துடன் டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட தொழிற்சாலைகளில் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமானவை தற்போது மீண்டும் தமது உற்பத்தி நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளன என்றும் ஜனவரி மாதமளவில் பெரும்பாலான தொழிற்சாலைகள் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. முல்லைத்தீவு, திருகோணமலை, பொலனறுவை மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. வெளிநாட்டு செய்திகள். கிழக்கு கொங்கோவில் சுரங்கம் ஒன்று இடிந்து விழுந்து ஏற்பட்ட விபத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்பகுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு பகுதியாகும் என்பதுடன் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநரின் பேச்சாளர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். கோல்டன் கனிமத்தை வழங்கும் முக்கிய சுரங்கமாக கருதப்படும் ருபாயா சுரங்கத்திலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. உலகத்திற்கு தேவையான கோல்டன் கனிமத்தில் சுமார் பதினைந்து சதவீதம் இந்த ருபாயா சுரங்கத்திலிருந்தே உற்பத்தி செய்யப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த சுரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஏ எஃப் சி எம் இருபத்தி மூன்று எனப்படும் கிளர்ச்சி குழுவின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாணய மாற்று விகிதம்.